வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
The next day.
Welcome to guys. கிண்டி வந்துட்டோம் guys. கிண்டியில் கிண்ட போறோம் guys.
எதிர்த்தாப்புல அக்கா வர்றாங்க மேல ஏறிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எங்க வந்திருக்கோம் தெரியுமா? இப்ப கிண்டி ஸ்டேஷன் இது.
ஆமா guys, வெளியே போறோம்.
அப்படியே இப்ப வெளியே போறோம். நாங்க வெளியே காட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னா வேளச்சேரி.
கிண்டிங்க. ஆமா கைஸ், வேளச்சேரி
வேளச்சேரி போக போறோம். வேளச்சேரி போயிட்டு அங்க பீனிக்ஸ் மால்னு ஒரு மால் இருக்கான்.
வேளச்சேரி போறோம் வாங்க எல்லாரும்.
பீனிக்ஸ் மால் இங்க பாருங்க. ஐயா எந்த வயசு இவ்வளவு வயசு ஆனாலும் அவர் பாருங்க நமக்காக கூட இருந்துட்டு இருக்காரு. அவங்க பையனை பாருங்க, பக்கத்துல ஃப்ரீ ஃபயர் விளாடுறான். இங்க பாருங்க, வாட்ச் எவ்வளவு அழகா இருக்கு. புது பெல்ட்டாங்க எல்லாருமே.
ஆமா கைஸ், இது சப்பே பத்தி இதெல்லாம் கைஸ் படம் எடுத்துட்டாங்க கைஸ்.
காய்ஸ்,
இதெல்லாம் படம் எடுத்தாங்கல்ல, என்ன ஏதோ இந்த படம் ஏதோ பிச்சைக்காரன் பிசாசு படம்.
பிசாசு படம். முன்னாடி போய்
ஆமா கைஸ்,
இதுதான் வந்து பிசாசு படம் எடுத்த மெயின்.
ஆமா கைஸ், ஆமா கைஸ்.
வாங்க நாம
என்னப்பா வாங்க போவோமா?
கிண்டி மெட்ரோ.
கிண்டி மெட்ரோ. நம்ம இப்படி போனோம்னா லெப்ட்ல போனா கிண்டி மெட்ரோ நமக்கு.
ஆமா கைஸ், நம்ம கையோட
இருபது ரூபா. கடைசியில விளாக் வந்து என்ன vlog எடுக்கணும்?
ரூமுக்குள்ள அவன் சொர்க்கத்தையே காமிங்க.
சொர்க்கத்தையே கட்டுறீங்களா? சொர்க்கத்தை என்ன கட்டுவீங்க? எங்க காட்டுங்க கொஞ்சம் செல்லக்குட்டி, சொர்க்கத்தை காட்டுங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்.
சும்மா
காவா இருக்கு ஃப்ரெண்ட், கீழே விழுந்துடாதீங்க ஃப்ரெண்ட்.
இல்ல கீழே விழுந்துடாத.
8 hours later.
Finally reached my teams கடல் ஃப்ரெண்ட்ஸ். காலையில ஒரு 8 மணி அளவில் கிளம்பி இன்று இப்ப மணியை பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 6 மணிக்கு ஃபைனலா மெரினாவை ரீச் பண்ணியிருக்கோம்.
காலையில நம்ம 8 மணிக்கு எங்க இருந்தோம்?
போட்டு பிதிக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
காலையில
காலையில ஒரு 8 மணிக்கு கிளம்புன கும்பல் வந்து பார்த்துக்கோங்க.
8 மணிக்கு எங்க கிளம்புன?
லே
இப்போ வந்து மணி ஒரு 6 மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
10 மணி மணிக்கு
இவ்வளவு நேரம் அங்க கடலுக்கு வந்துகிட்டு இருந்திருக்கோம், வந்துகிட்டே இருக்கோம்.
கேமரா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பலூன் சூப்பரா விட்டுட்டு இதுதான் இவன்.
காலையில ஆமா ஃப்ரெண்ட்ஸ், Aha Oho Vlogs friends, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன விளாக்ஸ்? செரி விளாக்ஸா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எங்களுடைய அப்பொழுது புது புது வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிருக்க.
இங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் இருக்காங்க. எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். பாத்துக்கோங்க, எல்லாரையும் பாத்துக்கோங்க. இப்ப எங்க வந்திருக்கோம் தெரியுமா? கடல். எல்லாரும் பாத்துக்கோங்க, கடல்.
கடல்
கடல் இதுதான் கடல். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்க பார்க்கலாம். கடல்ல நீங்க நிறைய விஷயங்கள் நீங்க பாருங்க. பலூன் உடைப்பு முதல் எடுத்தவொடனே உடைப்பு தான், உடைப்பு தான்.
உடைப்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப நம்ம உடைக்க போறோமா? எப்படி அடே உடைக்க போறோம்?
உடைக்கிறதுக்கு காசு இல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
வா, உடைப்பு வந்து இருக்கு பாருங்க.
மாசம் எண்டுனால எங்களுக்கு கையில காசு இல்லாதனால
பலூன் கடை, பலூன் கடை. இது உடைக்க போறியாடா ஜே?
இல்ல சாப்பிடுறதுக்கே காசு இல்ல.
உடைக்கலாம்டா நல்லா. நீ இவர் வந்து பாடி பில்டர், கையை பாத்தீங்களா எப்படி வச்சிருக்காரு. அதனால வந்து அப்படி அப்படிதான். ஆஹா, இது வந்து சென்னை கடற்கரையின் இப்ப பாருங்க நீங்க மண்
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மண் மீன் வாடை அடிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு பாரு மண்ணோட ஈரப்பதம் தெரியுது. அதனால இப்ப நாங்க கடலுக்குள்ள அங்க ரீச் ஆக போறோம்னு தெரிஞ்சு தெரிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க
அடேங்கப்பா, இதுதான் பீச்சா? எத்த தண்டி.
பாருங்க, இது இவன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்னோட.
ஆளு கிடைச்சனா போடாங்க.
Aha Oho Vlogs நல்லா சிறக்கிறதுக்கு மேலும் ஒரு கைத்தட்டல கொடுக்கலாம் வந்து
ஏய் வேற மாதிரி இருக்குடா.
நீயே கொடுக்க கூடாதுடா, அது நாங்க கொடுக்கணும்டா. பாருங்க, சென்னையை நீங்க முழுவா பாக்கணும், முழுசா பாக்கணும் பாத்துக்கோங்க. தான் சென்னை, இதுதான் சென்னை பாத்துக்கோங்க.
ரொம்ப மாறிட்டேடா.
இவன் தான் மாறி என்ன விளாக்ஸ்னா Aha Oho Vlogs
ஹேமந்தே ரொம்ப மாறிட்டேன். என்ன சென்னை நாங்க வரும்போது நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்ப என்னன்னு தெரியல, ரொம்ப மாத்தி வச்சிருக்காங்க சென்னையை.
மாத்தி வைக்கிற சென்னைன்றது அதுவா மாறுறது, சூழ்நிலை மாத்தி வச்சிருக்காங்களா?
கடற்கரை மேடை ஏத்தி வச்சிருக்காங்க.
கடற்கரையை மாத்துறதுக்கு அது என்ன வீடா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன ஃப்ரெண்ட்ஸ் இவன் பேசிக்கிறீங்க?
ஏதோ செய்தாங்க ஃப்ரெண்ட், என்ன செய்யறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராட்டினத்துல ஏறணும் ரொம்ப நாள் ஆசை. இந்த சுத்துது பாருங்க, இந்த சுத்துறதுல ஏறணும் ரொம்ப நாள் ஆசை. இப்ப பாருங்க, வந்தாச்சு வந்தாச்சு.
வந்தாச்சு
இவர் தான் ஐபோன் யூசர் ஒருத்தர் இருக்காரு நமக்காக. மாலை வேற போட்டிருக்காப்புல, அதனால எதுவும் பண்ண மாட்டாரு, அமைதியா இருக்காரு, பண்ணிக்கிறதா ஒன்று வாங்க, நிறைய பேர் இங்க இருக்காங்க, நீங்க பார்க்கலாம் வாங்க.
பாவம் ஃப்ரெண்ட்ஸ்.
பண்டாரம் பூனை மணி சார பாம்பு.
நாங்க உள்ள நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்போர்ட்ஸ் பர்சன், அக்குபஞ்சர் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் வராரு.
என்ன என்ன அக்கு பஞ்சர் ஸ்பெஷலிஸ்ட் யாரு?
ஸ்பெஷலிஸ்ட் அவரு இவர்தான் இன்க்ரீஸ் அக்குபஞ்சர் ஸ்பெஷலிஸ்ட் அவரு.
இங்கிரிக்ஸ் இவர், இங்கிரிக்ஸ் இவர். வணக்கம். ஏதாவது உங்களுக்கு சென்னையை பத்தி என்ன சொல்றீங்க நீங்க?
நடக்கதான் முடியல.
சென்னைக்கு நான் இதுவரை வந்தது இல்லை, வரேன்.
ஆஹா,
நான்
வாங்க பார்க்கலாம். பார்க்க போறீங்க.
பார்த்து வாங்க.
ஏ ஜெயராம்,
கடலை பார்க்க ஆர்வமா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கடலை பார்க்க அப்படியே அலையோடு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா எங்களால நடக்க முடியல. என்னன்னு பாத்தீங்கன்னா மண்ணு பொதுக்கு பொதுக்கு இறங்குதான் எங்களுக்கு இங்க.
மண்ணு மண்ணுக்காக தான் உங்களால நடக்க முடியல.
அதனால நீங்க வந்து ஒரு கார் வசதி
எப்படி இருக்கு சென்னை?
கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது என்று.
சென்னை
சென்னை மக்கள், சென்னை மக்கள் வாசிகள் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை பொழுதா எல்லாரும் கோடான கோடி மக்கள் அனைவரும் இங்க வந்திருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை பொழுது ரசிக்க கோடான கோடி சனங்கள் வந்தது.
இப்ப பாத்துக்கங்க.
காண திரண்டிருக்கார்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்க பாக்குறீங்க, கொஞ்சம் நல்லா தான் இருக்காங்க. வாங்க, என்ன சொல்றீங்க? நல்லா இருக்கா?
டான்ஸ் எங்கே போடுறான்? வாங்க
வா, அங்க நீங்க இப்ப பார்க்க போறீங்க அந்த நிகழ்ச்சியை நீங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மறக்கி.
அவங்க வந்து எவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு மக்கள் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பொழப்புக்காக வந்து நார்த் இந்தியன்ஸ்.
என்னதுங்க பார்க்க மாட்டோம்? நார்த் இந்தியன்ஸா? டேய், அவர் தமிழ்நாட்டுக்காரங்கடா அவங்க.
நார்த்ரா இருக்காங்களா?
கேட்டா என்ன செருப்பு அடிப்பாங்க தெரியுமா? நான் கையில வச்சிருக்க செருப்பை வாங்கி உன்னையே அடிப்பாங்க. பாடு, ஆடுறியா? நீ கூட சேர்ந்து ஆடுறியா?
திருப்புங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி ஆடுகிறாங்க பாருங்க. அழகா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வயிற்று பொழப்புக்காக எப்படிலாம் பண்றாங்க.
இந்த வீடியோ எடுத்ததுக்காக அவங்க 10 ரூபா கேட்டாலும் கேட்கலாம், நம்மகிட்ட அதை சொல்ல முடியாது. ஸோ அதனால நம்ம அது போயிடும்.
ஏன்னா எங்களுக்கே ஊருக்கு போக காசு இல்ல. பண்றது?
இப்படிதான் சொல்றாங்க. ஆனா எல்லா காசு வாங்கி தான் வச்சிருக்காங்க. ஊரை இருக்க முக்காவாசி.
பாருங்க, உங்களுக்காக அந்த கடலை இப்ப காக்க போற ஃப்ரெண்ட் பாருங்க.
வாங்க, இதான் ஃப்ரெண்ட்ஸ் கடல்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.